belsiyakitchen. வாங்க இன்னைக்கு நம்ம குக்கீஸ் செய்வது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். குக்கீஸ்க்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அச்சு முறுக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இந்த அளவுக்கு ஒரு கிண்ணத்தில் மாவு போட்டுக்கலாம். பச்சரிசி மாவு, வறுக்காத மாவு தான் போடுறேன். இப்போ அதே இதில் வெறும் பச்சரிசி மாவுலையும் செய்யலாம், இல்லை வெறும் பச்சரிசி மாவுலையும் செய்யலாம், இல்லைன்னா கொஞ்சம் மைதா மாவும் போட்டு செய்யலாம். இன்றைக்கி நான் வந்து மைதா மாவும் சேர்த்து பண்ணுறேன். மைதா மாவு ஒரு கிண்ணம், 2 முட்டை போட்டுக்கலாம். இப்போ வந்து 2 உப்பு போட்டுக்கலாம். எதுக்குமே உப்பு போட்டால் தான் டேஸ்ட் கொடுக்கும். அதனால் இப்போ எந்த கிண்ணத்தில் போட்டோமோ அதே கிண்ணத்துக்கு 2 கிண்ணம் போட்டோம் இல்லையா, அதனால் ஒரு கிண்ணம் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், போட்டுக்கலாம். சீனி போட்டிருக்கோம். போட்டு தண்ணி ஒரு சொம்பு ஊற்றிக்கலாம். ஒரு சொம்பு ஊற்றிட்டு நல்லா கலக்கிக்கலாம். அளவாக தான் தண்ணி ஊற்றணும். ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம சீனி போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து கரைய கரைய நமக்கு வந்து அது லூஸ் ஆகும், தண்ணி கொடுக்கும். முட்டையும் போட்டிருக்கிறதுனால தண்ணி இலகும். இலகிறதுனால அது வந்து தண்ணி கோர்த்துட்டே இருக்கும். அதனால அளவாக தண்ணி ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் எப்படி தண்ணி வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம வந்து மாவை கலக்கியாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். இதுக்கு மேலே தண்ணியாக இருந்தால் மாவு ஒட்டாது. அப்போது இந்த பதத்துக்கு நீங்கள் வந்து மாவை நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குக்கீஸ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி, அச்சு முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ எண்ணெய் நம்ம ஊற்றிருக்கிறோம். இதுதான் அச்சு முறுக்கு பாருங்கள். அச்சு கொக்கி விடுறது, முக்கி எடுக்கிறது. இந்த அச்சு வந்து நம்ம என்ன செய்யணும், நல்லா சூடாகணும். சூடாகாமல் போட்டால் வராது. அப்போது கொஞ்சம் சூடாகிற வரைக்கும் தீயை நல்லா கூட்டி வச்சுக்கோங்க. சூடு ஆன பிறகு நம்ம தீயை குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கம்பி வேணும்.
இந்த மாதிரி ஒரு கம்பி ஒன்று பக்கத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கரண்டி ஒன்று பக்கத்தில் வச்சுக்கோங்க. இது பக்கத்தில் வச்சுக்கோங்க. இப்போ மாவை கரைச்சி நம்ம பக்கத்தில் வச்சுருக்குறோம். சரியா? இப்போ இதை எப்படி முக்கிறதுன்னு சொல்லி பார்க்குறேன், காட்டுறேன். இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டு அச்சு முறுக்கு ஃபுல்லாக முங்கக்கூடாது. இப்படி விட்டு இப்படி ஆட்டணும். ஆட்டினா பார்த்தீங்களா எப்படி விழுந்திருக்குதுன்னு. அப்புறம் இப்படி பக்கத்தில் கொஞ்சம் 2 நிமிஷம் வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கலாம். அதே போல் திரும்ப கலக்கிக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் அச்சு முக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் கலக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு வராது. இது லைட்டாக ஆட்டினீங்கனாலே விழுந்துரும் பாருங்க, விழுந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு போட்ட முறுக்கு இதை நம்ம நல்லா திருப்பி விடுறோம். திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்குது. இப்போ திருப்பி போட்டோம் நம்ம. நல்லா திருப்பி போடுங்க. இப்போ பாருங்கள், இந்த கலரில் இருக்கும்போது எடுத்துடணும். இதுக்கு மேலே வச்சிங்கன்னா அது வந்து கரிஞ்சிரும். பாருங்கள், இப்போ நம்ம கோக்கீஸ் செஞ்சாச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.